எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. நம்ம இப்போ வரப்போகிற இந்த வீடியோ செஷனில் 13வது பதிகம் நாச்சியார் திருமொழியில் அந்த பதிகங்களில் ஒவ்வொரு பாசுரங்களாக சேவிச்சுட்டு வரோம். இன்னைக்கு நம்ம 8வது பாசுரத்தை சேவிக்க போகிறோம். இந்த 8 பாசுரங்களை 8வது சேவிக்கிறதுக்கு முன்னாடி இதை பற்றி நம்ம ஒரு ரீகால் பண்ணிடலாம். இந்த 13வது பாசுரத்தினுடைய அதனுடைய தொகுப்பு என்னன்னு கேட்டால், கண்ணன் என்னும் என்ற பாசுரம் இதில் ஆரம்பிக்கிறது. இந்த பாசுரங்களில் ஆண்டாள் ஆகிய நாச்சியார் தன்னுடைய பெருமாள் மேலே தான் கொண்ட காதலனுடைய வாட்டத்தை, வாட்டம் இல்லை, அவ வாடி போயிருக்கா. இப்போ காதல் கொண்டு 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 வாடி போயிருக்கா. காதல் கொண்டா வாட்டம் வராது, சந்தோஷம்தான் வரும். ஆனால் அது இருதலை காதலாக இருக்கும் பொழுது, இது ஒருதலை காதலாக இருக்கும் பொழுது வாட்டம் தான் அதிகமாக வருது. அதனால அந்த வாட்டத்தை தீக்கிறதுக்காக ஒவ்வொரு இந்த பெருமாள் உபயோகப்படுத்தின ஒவ்வொரு பொருளாக எடுத்துகிட்டு வந்து என் மேலே வீசுங்க, எனக்கு உடம்பு சரியாயிடும் அப்படின்லாம் பல விஷயங்களை அங்கே இருக்கிற தோழிகள்கிட்டையும் தாய்மார்கள்கிட்டையும் கேட்கிறா. இதில் முதல் பாசுரத்தில் என்ன கேட்கிறான்னு கேட்டால், பீதக ஆடை, அதாவது அவன் அறையில் பெருமாள் தன்னுடைய இடுப்புல வச்சிருக்கிற கட்டியிருக்கிற அந்த மஞ்சள் நிற ஆடையை கொண்டு என் மேல் வீசீரே என் வாட்டம் தீரும் அப்படின்னு சொல்றா. இரண்டாவது பாசுரத்துல அந்த துழாய் மாலை, தன் துழாய் மாலை குளிர்ந்த அந்த துளசி மாலையை என் கூந்தலில் சூட்டினால் என் வாட்டம் தீரும் அப்படின்னு சொல்றான். மூணாவது பாசுரத்துல அவன் கழுத்துல அணிந்திருக்கிற அந்த வனமாலை கதம்ப மாலையை என் மார்பில் அணிந்தால் என்னுடைய வாட்டம் தீரும். நாலாவது, அந்த அவனுடைய திருவாய் அமுதத்தை எனக்கு கொண்டு வந்து என் முகத்தில் பூசினால் என் வாட்டம் தீரும். அடுத்தது ஐந்தாவது, அவன் புல்லாங்குழல் ஊதும் பொழுது அந்த துளையின் வழியே வரும் அந்த நீர், அவனுடைய தீர்த்த நீர் துவளை இருக்குதே, அதை கொண்டு வந்தால், அதை கொண்டு எனக்கு என்னுடைய உடம்புல பூசினா என் வாட்டம் தீரும். அப்புறம் இந்த ஆறாவது பாசுரத்துல என்ன சொல்றா பாருங்க, அவன் நடக்கும் பொழுது அவன் கால் மணல் இருக்குதுல்ல, அந்த மணலுடைய துகள்களை, அந்த மணல்பட்ட அந்த துகள், கால்பட்ட அந்த துகள்களை கொண்டு வந்து எனக்கு பூசினீங்கன்னா என் உடம்பு இந்த உயிர் போகாம பத்திரமா இருக்கும். அதுக்கப்புறம் இப்படி நான் ஒவ்வொரு நிமிஷமும் கஷ்டப்பட்டு இருக்கேனே, என்னுடைய இளமை, என்னுடைய மார்பகங்கள், என்னுடைய கொங்கைகள் எல்லாம் அவனை நினச்சிட்டே இருக்குதே, அப்படிப்பட்டதை இறுக கட்டுங்க. அப்படி கட்ட முடியலன்னா அவன் கூட சேர்த்து என்னை இழு கட்டுங்க, மற்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றது இந்த ஏழாவது பாசுரம். இந்த எட்டாவது பாசுரத்தை இப்போ நம்ம சேவிக்கலாம். உள்ளே உருகினைவேனை உழலோ இழலோ என்னாது கொல்லை கொல்லி குறும்பனை கோவர்த்தனை கண்ட கால் கொல்லும் பயன் ஒன்று இல்லாத கொங்கை தன்னை கிடங்கொடும் அள்ளி பறித்திட்டு அவன் மார்பில் எறிந்து என் அழலை தீர்வேனே. இந்த பாசுரத்துல பாருங்க, அவளுக்கு எவ்வளோ கோபம் வருது பாருங்க. உள்ளே உருகி நெய்வேனே, என் மனசுக்குள்ளேயே உருகி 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 துன்பப்பட்டு நெஞ்சு போயிருக்கேன் இன்னைக்கு நான். உழலோ இழலோ என்னாது, உயிர் இருக்கா இல்லையா தெரிய வேற மற்றவாளுக்கு அப்படியே பிரம்ம பிடிச்ச மாதிரி நான் உட்காந்துட்டு இருக்கேன். உழலோ இழலோ இருக்காளோ இல்லையோ என்று யோசிக்கவே முடியாத கொள்ளை கொல்லி குறும்பனை எல்லாத்தையும் கொல்ல கொண்டு போயிட்டான். என் மனசையும் கொல்ல கொண்டு போயிட்டான். இன்னைக்கு என் உடம்பு, என்னுடைய வண்ணம், என்னுடைய அழகு எல்லாத்தையும் கொள்ளை கொண்டு போனானே. கோவர்த்தனனை கண்ட கால், அந்த கோவர்த்தன மலையில தன்னுடைய சுண்டவர்களால தூக்கி அந்த பசுக்களையும் மக்களையும் மாக்களையும் காப்பாத்தினானே, அவனை பார்த்தவுடன் கொல்லும் பயன் ஒன்றும் இல்லாத இந்த என்னுடைய மார்பகங்கள்ல ஒரு பயனுமே இல்லை. யாருக்காக நான் இருக்கேன்? அவன் ஒருத்தனுக்காக தான். ஆனால் அவனே என்னை வேணானும் போது இந்த மார்பகங்கள் எதுக்கு எனக்கு? கொங்கை தன்னை கிழங்கொடும், இந்த மார்பகங்களை கிழங்கொடுனா வேரோடு, கிழங்கொடும் வேரோடு அள்ளி பறித்திட்டு அவன் மார்பில் எறிந்து, அப்படி வேரோடு அதை பறித்து அவனுடைய இது அவன் மார்பில் தூக்கி போட்டுட்டு, போதும்பா உன்னை நினச்சதுக்கு எனக்கு இந்த பலன் போதும் அப்படின்னுட்டு என் அழலை தீர்வேனே, என்னுடைய வியாதியை நான் சரி பண்ணிப்பேன். இதெல்லாம் வந்து வீம்புக்காக சொல்றது. நாம் இவ்வளோ கோபத்தில், இப்போ கோபத்தில் நமக்கு பிடிச்சவளை நம்ம எப்படியெல்லாம் திட்டுறோம், அந்த மாதிரி இவ திட்டுறா. நான் உள்ளி உருகு நெய்வேனை உழலோ இழலோ எண்ணாத கொள்ளை கொல்லி குறும்பனை கோவர்த்தனனை கண்ட கால் கொல்லும் பயன் ஒன்று இல்லாத கொங்கை தன்னை கிடங்கொடும் அள்ளி பறித்திட்டு அவன் மார்பில் எறிந்து என் அழலை தீர்வேனே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்துல அப்போ ஒரு பொண்ணு தன்னுடைய மார்பகத்தை வேரோட பிடுங்கி நான் போடுறேன் அப்படின்னு அவ சொல்றானா, அவன் மேல எவ்வளவு ஒரு பாசமும் பற்றும் காதலும் வச்சிருப்பா பாருங்க. நான் அப்படியாவது என் நோய் தீருதா பார்க்கலாம், நான் இது இருக்கவே தானே திருப்பி திருப்பி அவனை நினைச்சிட்டு இருக்கேன், வேண்டாம், ஒரு ஒரு என் உடம்பு பங்கப்படுத்திட்டு பின்னப்படுத்திட்டேன் அப்படின்னு நினச்சி நான் ஒதுங்கிடுறேன், நான் இது தூக்கி போட்டுடுறேன் அப்படின்றது இந்த பாசுரங்கள் மூலமாக நமக்கு விளக்கியிருக்கா. கண்ணன் மேல் கொண்ட அவளுடைய ஆறாத காதல் எப்போதான் ஒரு நிலைக்கு வருமோ தெரியல. அதை படிக்க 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 நமக்கு சில சமயம் கண்களில் ஜலமே வந்துடும். இதை அனுபவிச்சு படிக்கும் பொழுது பாவம் அந்த சின்ன பொண்ணு இந்த பெருமாளுக்காக எவ்வளவெல்லாம் முயற்சி எடுத்துட்டு இருக்கா. அதே இந்த காலகட்ட பசங்க இப்படிலாம் பண்ணுவாளா, ஒத்து வரலையா, பிரேக்கப் அப்படின்னுவா. இவ பிரேக்கப் பண்ணா நல்லா குரோனப் பண்ணுறதுக்கு எவ்வளவோ பண்ணா. அப்புறம் இந்த 14வது பாசுரத்துலையாவது 14வது பதிகத்திலையாவது அவ பெருமாளோட போய் சேர்றாளான்றதை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.